வணக்கம், welcome to Tamilamma channel. பூஜை சாமானத்தை எப்படி பளபளன்னு விளக்கி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மூணே பொருள் தாங்க வேணும். புளி, கோலமாவுங்க, தேங்காய் நார். இது மூணு பொருள் போதுங்க. பூஜை சாமானத்தில் நல்லா பளபளன்னு விளக்கி வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது இந்த ஜாமானம். இதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. சுடு தண்ணிலாம் இல்லைங்க, பச்சை தண்ணி தான். தண்ணி தெளிச்சுக்கலாம். கொஞ்சம் புளி போட்டு ஃபஸ்ட்டு தேய்ச்சிங்கன்னா இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். இது ஒன்றும் சிரமப்படவே தேவையில்லைங்க. இது சீக்கிரமாக விளக்கி எடுத்துடலாம். இது சுடு தண்ணியில் போட தேவையில்ல, ஷாம்பு போட்டு எதுவுமே விளக்க தேவையில்ல. உங்களுக்கு வீட்டில் இந்த பொருள் எப்போவுமே வச்சுருப்பீங்க, இதே போதும். இதை வச்சு நல்லா பளபளன்னு விளக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், புளி போட்டு விளக்கும் போது கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் கலரு. பாருங்கள், புளி போட்டு விளக்கும் போதே தெரியுது பாருங்கள், டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடுங்க இந்த புளியை போட்டோமா. நான் ட்ரையாக இருக்குன்னு கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருக்கேன். கொஞ்சம் புளி போட்டு தேய்ச்ச பிறகு திரும்ப கோலமாவு போட்டு கொஞ்சம் தேய்ங்களாம். கோலமாவு போட்டு கொஞ்சம் தேய்ச்சிட்ட பிறகு அதை வந்து தேங்காய் நாரில் போட்டு நல்லா தேய்ங்க. பாருங்கள், தேங்காய் நார் போட்டு நல்லா இது தேய்ச்சிங்கனாவே எல்லாம் பிசுக்கும் போயிடும். இப்போ புளி, தேங்காய் நார், கோலமாவு இது எல்லாமே போட்டு நல்லா விளக்கணுமா, நல்லா பளபளன்னு ஆகிடுங்க இதுவே. பாருங்கள் எந்த அளவுக்கு இப்போ டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு. இது ஊற வச்சு டைம்லாம் வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க, உடனே விளக்கி எடுத்துடலாம். இது எனக்கு விளக்கிறதுக்கு டைமு அரை மணி நேரம் ஆணுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா விளக்கி எடுத்தாச்சு பாருங்கள்.
அடுத்தது குத்து விளக்கு விளக்கலாம். இது தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாங்க. பிரித்து எடுத்து இங்கே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. இதை போட்டு கொஞ்சம் நேரம் தேய்ச்சிங்கன்னா போதும். பாருங்கள், விளக்கும் போதே நல்லா கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுதுன்ட்டு. அவ்வளோதாங்க. பாருங்கள், விளக்கியாச்சு. எல்லாத்தையும் விளக்கியாச்சுங்க. இப்போ எல்லாம் கழுவிக்கலாம். பாருங்கள், பாருங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குதுன்ட்டு. இது சீக்கிரமாக விளக்கி எடுத்துடலாங்க. புளி போடுறதுனால சீக்கிரம் விளக்கி எடுத்துடலாம். இது போட்டு தேய்ச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லாம் பாருங்கள் விளக்கியாச்சு. எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பளபளன்னு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.